அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். என் பெயர் சுபாஷினி. நான் ராஜபாளையத்திலிருந்து பேசுகிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு மௌனம் பற்றியது. முதல்ல எல்லாருக்கும் பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். என்னை இந்த அளவிற்கு முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லும் எங்கள் குளோபல் புத்தாஸ் டீமுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும், என் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, என்னுடைய தலைப்பான சைலன்ஸ், மௌனம் அப்படிங்கிற அந்த விஷயம் பற்றி நான் என்ன புரிஞ்சிருக்கிறேனோ, எனக்கு அதில் என்ன அனுபவம் கிடைச்சதோ அதை நான் பகிர்ந்துக்க போறேன் மாஸ்டர்ஸ். மௌனம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, சும்மா அமைதியா வாயை மூடி இருக்கிறது அப்படிம்போம், அப்படி நினச்சிக்கிருவோம் தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. மௌனம்னா எண்ணங்கள் அற்று இருப்பது, எந்தவித எண்ணமும் இல்லாமல் நம்ம அந்த உள்தன்மையோட நம்ம வெளிப்புற விஷயங்களிலிருந்து விடுபட்டு உள்தன்மையோடு பூர்ணத்துவமாக கலந்து விடுவதுதான் மௌனம். மௌனம் நீண்ட நேர தியானம், தியானம் குறைந்த நேர மௌனம். நம்ம அந்த உள்ளிருப்போடு ரொம்ப ஒடுங்கி விடுறோம். மௌனத்துல தான் நிறைய மகான்கள், நிறைய குருமார்கள் எல்லாமே இந்த இயற்கையின் விதி ரகசியங்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேர் மௌனம் உச்சக்கட்ட, ஔவையார் கூட சொல்றாங்க, ஞானத்தின் உச்சக்கட்ட வரம்பு அப்படிங்கிறது மௌனம்தான். மௌனத்துலதான் சாத்தியமாகும். வெளிப்புற விஷயங்கள் நமக்கு எண்ணத்தை உண்டு பண்ணுது, இருமைத்தன்மையை உண்டு பண்ணுது. எல்லாம் ஒரு ஒரு பிலீஃப் வச்சிருப்போம், அதுதான் உண்டு பண்ணுது. இந்த பிரபஞ்சமே மௌனத்தாலதான் நிரம்ப பெற்றிருக்கு. அது நம்ம பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வரணும். நமக்குள்ள அது நிரம்பி இருக்கு, அது உணரலை. அது உள்தன்மையோட நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். உள்ள ஆழ்ந்து கவனத்தை திசை திருப்பணும். எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும், வந்தாலும் கூட அதை சாட்சி பாவனையா கவனிக்கும் போது அங்க மனம் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவ நிலைக்கு வந்து உள்ள ஆழ்ந்த மௌனத்திற்கு போயிடுவோம்.
நிறைய மாஸ்டர்ஸ் இந்த மௌனம் மூலம், மௌனம் சாதனை பண்ணது மூலம் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. நிறைய கிரேட் பிலாசபர்ஸ் எல்லாருமே நிறைய நிறைய மௌனம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அதை நம்ம வாழ்க்கை முறையில டெய்லி டெய்லி கொண்டு வந்துக்கிறணும். நம்ம பேச்சினால தான் நிறைய தவறுகள் செய்கிறோம், மற்றவங்களை காயப்படுத்துகிறோம். பாவக்கர்மாக்கள் நிறைய வந்து நமக்கு இதுல தான் நமக்கு வருது. பேச்சு மூலம்தான் நிறைய கர்மாக்களை சம்பாதிச்சுக்கிறோம். இப்போ ஒருத்தங்க நம்ம வந்து மௌனம், இன்னைக்கு மௌனம் இருக்க போறேன் அப்படின்னு அந்த பிராக்டிஸ்க்கு கொண்டு வரும்போது ஒருத்தங்க நம்மளை எதிர்க்க உள்ள ஆளு திட்டுனாலும் அந்த மௌனம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு அன்னைக்கு வைக்கும்போது எதுவுமே பேச மாட்டோம். அமைதியா உள்ள ஓட்டம் ஓடுனாலும் வெளியில எந்த வார்த்தையும் வராது. கொஞ்சம் கொஞ்சம் பழகும்போது நமக்கு அது ஒரு புரிதலை தரும். பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மௌனம் மூலம் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். வாழ்க்கையில வெற்றி வேணும், மகிழ்ச்சி வேணும், ஆனந்தம் வேணும் அப்படின்னா இந்த மௌனம் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி, முதன்மையான விஞ்ஞானி. அவங்க வாழ்க்கையில நான் ரொம்ப மிகப்பெரிய வெற்றி எனக்கு கிடைச்சதுன்னா நான் நீண்ட நேரம் மௌனமா இருப்பேன், பொறுமையா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மகாத்மா காந்திஜி அவங்க கூட நமக்கு சுதந்திரம் இந்த அஹிம்சை மூலம் வாங்கி தந்தது எப்படின்னா அவங்க அந்த மௌனத்தை கடைபிடிச்சிருக்காங்க. தொடர் மௌனம் இருப்பாங்களாம். சபர்மதி ஆசிரமத்துல பாம்புகள் நிறைய வருமா. பாம்புனா எல்லாரும் பயப்படுவோம். அப்ப மகாத்மா காந்தி எந்த உயிருக்கும் தீங்கு இழைக்க கூடாது அப்படிங்கிறது அவங்க கொள்கை. அங்க உள்ளவங்க அதை அடிச்சிடலாம் அப்படிம்பாங்களாம். இது எண்ணத்தின் வழியா வர்றது. அது அந்த பயம், அந்த பயம் இருக்கும்போது எண்ணம் செயலாக்கம் பெற்று நம்ம அதை அடிக்க போறோம். அவங்க மௌனம் பிராக்டிஸ் பண்ணதுனால அந்த உயிரும் நானும் ஒன்று அப்படிங்கிற நிலையெல்லாம் உணர்ந்ததுனால அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நமக்குள்ளேயும் அமைதித்தன்மை இருக்கு. நம்ம அமைதித்தன்மை இருக்கும்போது அதுதான் பிரதிபலிக்குது அந்த உயிர்களிடத்திலும் கூட. அப்ப அதுக்கு துன்பத்தை விளைவிக்க விடமாட்டாங்களாம். இப்ப வரைக்கும் கூட எந்த உயிருக்கும் அங்க ஒரு கெடுதலும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிதான் அவங்க மௌனம் பிராக்டிஸ் பண்ணி அவங்க கூட இருந்த ஆட்களையும் நிறைய பிராக்டிஸ் பண்ண வைப்பாங்களாம். அதனாலதான் நம்ம சுதந்திரம் அடைய முடிஞ்சது. எவ்வளோ பெரிய படையா இருந்தாலும் கூட பிரிட்டிஷ்காரங்க நம்ம அந்த அஹிம்சை மூலம் ஜெயிக்க முடிஞ்சது. ஆனா மௌனத்தின் ஆற்றல் எவ்வளோ பெருசுன்னு பார்த்துக்கோங்க.
நம்ம இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள மௌனம் நமக்குள்ளே இருக்குது. ஆனா வெளிப்புற விஷயங்கள்ல எல்லாருமே கவனத்தை செலுத்தி செலுத்தி எல்லா விதத்திலையும் அந்த எண்ணங்கள் எல்லாமே இருக்கிறதுனால அது நோக்கியே போகுது. இருமைத்தன்மை இருக்குது, வேற வேற இதுலதான் இருக்கும். எண்ணங்களால காயப்படுத்துறோம், எல்லாமே இருக்கு. அப்ப உள்ள திருப்பும் போது அந்த வெளிப்புற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போகுது. அதுக்கு நம்ம ரொம்ப மௌனம் பிராக்டிஸ் பண்ணணும். புத்தர் கூட மௌனம் தான் அந்த கான்செப்டை தான் சொல்லியிருக்காங்க. விபாசனால கூட நிறைய தொடர் மௌனங்கள் இருப்பாங்க. இருக்கும்போது ரொம்ப ஆற்றல் எல்லாராலையும் உணரப்படும். நானும் விபாசனா தியானம் போயிருக்கேன், ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம கண் மூலம் கூட யாரையும் பார்க்கக்கூடாது, எந்த கேட்ஜெட்ஸும் வச்சுக்க கூடாது. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உடம்பு இல்லாத உடம்பு அந்த உணர்வுங்கிறது கூட இல்லாத நிலைய நான் ஃபீல் பண்ணேன் அங்க. மௌனம் இருக்கும்போது ரொம்ப மனசு பக்குவப்படும். இப்ப 3 வித மௌனம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒண்ணு வாக்கு மௌனம், காஷ்ட மௌனம், மகா மௌனம். வாக்கு மௌனம்னா எண்ணங்கள் அது பேசாம அமைதியா வாயை மூடிட்டு இருக்கிறது. இது முதல் நிலை. இதுவே மிக சிறப்பு தான். நம்மளால இருக்க முடியாது. எப்ப பார்த்தாலும் சலசலன்னு பேசியே பழகிட்டோம், இருக்க முடியாது. இது கூட பிராக்டிஸ்ல தான் அமைதியா இருக்க முடியும். இல்லை எதிர்த்தாலும் நம்மளை ஏதாவது பேசும்போது அவங்க பேசுறதுக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு ஒரு ட்ரிகர் பண்ணாலும் கூட மௌனம் இருக்கிறேங்கிற பேர்ல பேசி நம்ம இருக்காம பேசிடுவோம். நம்மளை சொல்றதா அப்படின்னு அந்த ஈகோ வெளியே வந்துருது. அதை ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். வாக்கு பேசாம நம்ம அமைதியா இருக்கும்போது நமக்குள்ள கட்டுப்பாடு விதிச்சுக்கிட்டு அங்க அமைதி படப்பட உள்ள அதாவே அமைதிப்பட்டுரும். பேச அன்னைக்கு பேசலன்னு ஒரு விதி வச்சிருக்கோம்ல, அது நம்மள பேச விடாம பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கோபம் வந்தாலும் எது வந்தாலும் ஒரு கட்டுப்பாடு வைக்கும்போது அமைதிப்பட்டு நம்ம தன்னாலேயே உள்ள மௌனத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்து காஷ்ட மௌனம். மகா பெரியவா கூட இது கடைபிடிச்சாங்க. காஷ்ட மௌனம் வந்து உடல் அசைவற்று இருக்கிறது. விபாசனாலையும் ஆனாபானசதி தியானம் இது பண்ணுவாங்க. இந்த மௌனம் உடல் அசைவற்று, இத்தினி கூட அசைவு இல்லாம அப்படி இருக்கணும். ரொம்ப இத்தினி கூட அசையக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி உயிர்களுக்கு உடல் அசைவற்று இருக்கும்போது ஒரு உயிருக்கும் நம்ம தீங்கு இழைக்க மாட்டோம்.
அடுத்து வந்து மகா மௌனம். இந்த ரெண்டு நிலையை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா மகா மௌனம், மனமற்ற நிலை. அது மனம் எண்ணங்கள் எதுவுமே இருக்காது, எல்லாமே ஐம்புலன்களும் ஒடுங்குற நிலை. அந்த நிலைக்கு போயிட்டோம்னா நம்ம உணர்ச்சி வயப்பட்ட அந்த மனம் எல்லாமே ஒண்ணுமே இல்லாம போயிருது, சூன்ய நிலை வருது. அப்ப இந்த இயற்கையோட விதி என்ன, இயற்கையோட ரகசியம் நமக்கு புரியப்படுது. புக்ஸ் மூலம் படிச்சுதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம புக்ஸ் மூலமும் தெரியுது, நிறைய ஞானங்கள் கிடைக்குது. நம்ம மௌனம் ஃபாலோ பண்ணும்போது நமக்குள்ளேயே எல்லாத்துக்குமான விடைகள் தானாவே கிடைக்க ஆரம்பிச்சிருது. எங்கும் தேடி போக வேண்டாம். உங்களோட குரு உள்ள இருக்கிற அந்த ஆத்மா அதுவே உங்களுக்கு என்ன, இந்த உலகத்திலோட ரகசியம் என்ன, இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் என்ன அப்படிங்கிறத நமக்கு உணர்த்திருது. நம்ம அந்த எண்ணமற்ற நிலை, அந்த அமைதியான அந்த ஆனந்த நிலை, பேரானந்த நிலையில இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பீட்டா நிலையில இருந்து ஆல்ஃபா, ஆல்ஃபா நிலையில இருந்து நம்ம அந்த டெல்டா நிலை வரைக்கும் போறோம், படிப்படியா போறோம். உணர்ச்சி வயப்பட்ட அந்த மனம் அமைதி நிலை, அமைதி நிலையில இருந்து ஆழ்ந்த தியான நிலை, அதுல இருந்து பேரண்டமாகிய இந்த பேரறிவோடு ஒன்றி முக்தி நிலை அப்படிங்கிற அந்த ஸ்டேஜை எட்டிடுறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, சூனியம். இந்த பிரபஞ்சம் முழுதுமே ஓசை இருக்கிறது. இப்ப வந்து பஞ்சபூதங்களை எடுத்துக்கிட்டாலும் தண்ணிலையும் ஓசை இருக்கு மேல் பரப்புல. அதே மாதிரி காற்றுக்கு ஒரு ஓசை, ஆகாயத்துல ஒரு ஓசை, மனிதனுக்குள்ளும் வெளியேயும் நிறைய ஓசைகள், எல்லா இடத்துலையும் அந்த ஓசை அப்படிங்கிறது இருக்கு. நம்ம அடி ஆழத்துல போகும்போது மனம் அமைதியோடு இருக்குது. அது மாதிரி தண்ணியில கூட ஓசை அப்படிங்கிறது மேல் பரப்புல இருக்குது. அந்த தண்ணி அடி ஆழத்துல ஓசை எதுவுமே இல்லாம அங்கமும் ஒரு அமைதி தன்மை தான் இருக்கு. ஃபுல் பிரபஞ்சமுமே அமைதி தான். அந்த இறைநிலை அப்படிங்கிறது அமைதி, பேரானந்த நிலை. அதை அனுபவிச்சாதான் அந்த இது உணர முடியும். எந்தவித இதுவுமே இருக்காது. ஓஷோ கூட 4 வருஷம் மௌன நிலைய பிராக்டிஸ் பண்ணாங்க. 1315 நாட்கள் தொடர் மௌனம் பிராக்டிஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு புக் எழுதுனாங்க, வார்த்தைகளற்ற மனிதனின் வார்த்தைகள் அப்படின்னு. நம்ம இப்ப இருக்கிற உலகத்தை விட வேறானது, எதிரானதா இருக்கு அந்த மௌனம் அப்படிங்கிறது. நம்ம அதை விட்டு ரொம்ப விலகி ரொம்ப கூச்சலான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் ரொம்ப எட்டவே முடியாத நிலை. அப்ப அவங்களுக்கு நிறைய உள்ளேயே நிறைய உணர்ந்திருக்காங்க. அதுதான் ஃபுல்லா அந்த புக்ல சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அருமையா இருக்கும் அந்த புக்கு. ஒரு முறை படிங்க, நமக்கு நிறைய புரிதலை உண்டு பண்ணும். அது நல்ல நல்ல விஷயங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கும் கொள்கைகள், வார்த்தைகள் எல்லாமே வச்சுதான் வெளியில இது பண்ணிட்டு இருக்கோம். ஞானிகள் எல்லாம் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க எந்த பேச்சற்ற நிலையில மௌனத்துலதான் அவங்க இது அவங்களுக்குள்ளேயே பரிமாறப்பட்டிருக்கிறோம். அவங்க பேச மாட்டாங்க. இப்படிதான் கபீர் அவங்களும் ஞானிதான், பக்கீர்னு இன்னொரு ஞானி, ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்ட போது அவங்க சீடர்கள் இவங்க நிறைய விஸ்டம்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க. அவங்க சீடர்களுக்கு நிறைய ஞானங்கள் சொல்லி தருவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மகா ஞானிகள். அவங்க என்ன பேசுறாங்க, நமக்கு இன்னைக்கு நல்ல நிறைய விஷயம் இது கிடைக்கும் அப்படின்னு, ஞானங்கள் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே கண்கள் மூலம் பாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே பேசல. அங்க ஆழ்ந்த அமைதி, அவ்வளவுதான். அவங்களும் போயிட்டாங்க. ஃபக்கீர் பார்க்க வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. அப்பதான் இவங்களுக்குள்ளும் அது உணரப்படுது, மௌனம் மூலம் நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வரும் அப்படிங்கிறது சீடர்கள் அது நேர்ல இருந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஞானிகள் எல்லாருமே ஏன் அந்த உலக வாழ்க்கையில இல்லாம, மனிதர்கள் கூட இல்லாம காட்டுப்பகுதிக்கு போயிருவாங்க முனிவர்கள் எல்லாருமே. அங்க நிறைய ஆழ்ந்த மௌனம் பிராக்டிஸ் பண்றதுக்காக அவங்க தனிமையை விரும்புறாங்க. நம்மளும் டெய்லி 2 மணி நேரம் நமக்குன்னு ஒரு இதை விதிச்சுக்கிறணும். இன்னைக்கு கரெக்டா இந்த நேரம் மௌனம் இருப்பேன், எண்ணங்கள் வரும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அது என்னென்ன வருது அது பின்னாடி ஓடிட்டு அதுக்கு ஒரு கதையை உருவாக்க கூடாது. ஒரு எண்ணம் வந்து அதுக்கு ஒரு கதை, அதுல இருந்து ஒரு கதை போயிட்டே இருக்கும். அப்படிதான் பிராக்டிஸ் ஆயிருச்சு. சாட்சி பாவனையில கவனிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனம் ஒடுங்கப்பட்டு நம்மளும் அந்த முக்தி நிலையை அடையலாம். தியானம் வந்து குறைந்த நேர மௌனம், மௌனம் வந்து நீண்ட நேர தியானம். நம்ம நைட்டு தூங்கும் போது அந்த காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப ரிசீவ் பண்றோம். ஐம்புலன்கள் வந்து ஒடுக்கப்பட்டு நம்ம அந்த தூக்க நிலையில இருக்கோம். விழிப்பற்ற தியானம், தூக்கம்.
விழிப்புடன் கூடிய இந்த மௌனத்துல பகல் பொழுது ஃபுல்லா ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ எனர்ஜி கிடைக்குங்கிறது அது செய்யும்போது தான் நமக்கு புரியும். நமக்கு கூட பத்ரிஜி இந்த பிரமிட்ல பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல எனர்ஜிஸ் அதிகமா ரிசீவ் பண்ணுவோம். அப்ப அந்த மௌனத்தை தொடர் மௌனங்களை கடைபிடிக்க சொல்றாங்க. அப்ப உணவு கூட சாத்வீகமா இருக்கணும். அந்த உணவும் மௌனமும் உணவு தான் காரணம் எல்லாத்துக்குமே. அந்த சாத்வீகமான உணவு முறையை நம்ம கடைபிடிக்கும் போதுதான் எண்ணங்கள் அற்ற நிலைக்கும் போக முடியும். உணவுக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு. நம்ம சாத்வீகமாவே மைல்டாவே அப்ப பழங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம அந்த மௌனம் ஃபாலோ பண்ணும்போது நான் யார், எதற்காக வந்தேன் அப்படின்னு நமக்குள்ள கேட்கும்போது நிறைய விடைகள் அதற்கு கிடைக்கும். எனக்கு கூட என்ன டாபிக் பேசணும் அப்படின்னு தியானம் பண்ணும்போது மௌனம் அப்படின்னு எனக்குள்ள வந்தது. அந்த மௌனம்னாலும் அதற்கான டெஃபனிஷன் கூட எனக்கு அதுக்கு அடுத்த இதுலயே வந்தது. மௌனம் அப்படின்னா உள்முகமாக பயணம் செய்து வெளிப்புற விஷயங்களை விட்டு உள்முகமாக பயணம் செய்து பூர்ணத்துவம் அடைவது அப்படின்னு வந்தது. எனக்கு அந்த நேரத்துல அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. எது பேசணும் தோணும் போது நமக்கு இந்த மௌனம் அப்பப்ப கடைபிடிக்கும் போதும் தியானம் பண்ணும்போது சில விஷயங்கள் தானாவே தோன்றுது, உள்ள நிறைய இதுக்கும் ஆன்சர் கிடைக்குது. ஒரு தடவை வந்து இப்ப தியானம் பண்ண புதுசுல, தியானத்துக்கு வந்த புதுசுல மௌனம் அப்படி சொல்றாங்க, நம்ம கடைபிடிச்சு பார்ப்போம் அப்படின்னு மைண்ட்ஃபுல்னஸோட இருந்தேன். அந்த தியானம், அந்த மௌன தியானம் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு 2 நாள் முன்னாடி ஏதோ வருத்தப்பட்டிருப்பேன் போல எங்க அப்பாட்ட. இப்ப இது வரைக்கும் இது நான் யார்ட்டையும் ஷேர் பண்ணல, இப்ப சொல்றேன். அப்ப அந்த வருத்தத்தை நான் சொல்லிட்டு அதை அப்படியே மறந்துட்டேன். ஆனா அப்பா வந்து அதை நினைச்சிருந்திருக்காங்க போல. இந்த மௌனம் கடைபிடிக்கும் போது எந்த எண்ணமுமே இல்லை, ஃபுல் மைண்ட் ஃபுல்லா இருந்தது, எந்த எண்ணங்களும் இல்லை. நான் சமைப்பேன், எல்லாமே செய்வேன், ஃபுல்லா இன்வால்மெண்ட்டோடு நான் என்ன பண்றேனோ அதுல மட்டும் கவனம் செலுத்திட்டு மிச்ச நேரத்துல எப்படி ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அமைதியா கண்ணை மூடிட்டு எண்ணங்கள் வரும், எண்ணத்தை யோசிக்கவே மாட்டேன், எதுவுமே யோசிக்காம மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் அப்பா அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்காக இது பண்றாங்க, எடுக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மௌனம் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு அது முடிஞ்ச பிறகு கேட்கும்போது அது பத்தின சிந்தனையே இல்லை எனக்கு. அப்படி ஒண்ணு சொன்னேனா அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ மைண்ட்ஃபுல்லா இருக்கிறேன், இந்த மாதிரி சொல்லியிருக்கேனே. அதுக்கப்புறம் ரொம்ப உணர்ந்தேன், நம்ம இப்படி சொல்லியிருக்கோமே அப்படின்னு. இது கடைப்பிடிக்கும் போது அந்த துன்பங்கள் எல்லாம் துன்பங்களாவே தெரியல. இது ஒரு நாள் 2 நாளையில வராது, நம்ம தொடர்ந்து பழகிக்கிட்டே இருக்கணும் இந்த இதை.
நம்ம சாப்பிட்றது கூட கம்மியாகிருது. அது பழகும்போது அதுக்கு முன்னாடி நிறைய சாப்பிட்றோம், அந்த எனர்ஜி ரொம்ப எனர்ஜி நமக்குள்ள ஃப்ளோ ஆகும்போது அந்த சாப்பாடு கூட குறைஞ்சிருது. அப்ப அந்த டைம்ல ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி ரொம்ப வெயிட்டு குறைஞ்சிட்டேன். எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானாவே இதுல ரொம்ப இஷ்டப்பட்டு ரொம்ப மௌனம் இருக்கும்போது எனக்கு அவ்வளவா சாப்பிட முடியல. ஒரு நேரம் சாப்பிட்டாலே அவ்வளோ எனர்ஜியா இருந்தது. நல்ல ஒரு எனர்ஜி எனக்கு இருந்தது. வெயிட்டு குறைஞ்சவொடனே பார்க்குறவங்க எல்லாம் கேட்குறாங்க, இவ்வளோ என்ன இவ்வளோ வெயிட்டு ரொம்ப லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா பயந்துட்டேன். போய் வெயிட் பார்த்தா நான் 70 அப்படி இருப்பேன், இப்போ அதிகமாயிருச்சு. அப்ப பார்த்தா அவங்க எல்லாரும் கேட்கும்போது ரொம்ப குறைஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நமக்கு ஏதோ சுகர் ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு போய் பார்க்குறேன். இல்லை, எல்லாமே நார்மல். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, நம்ம வந்து அவ்வளோ எனர்ஜி கெயின் பண்ணும்போது சாப்பாடும் சாப்பிட முடியலை, அவ்வளோதான். அந்த எனர்ஜியே எனக்கு போதுமானதா இருந்தது. அதை நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். இந்த மௌனம் அப்படின்னு பேசும்போது தான் அந்த சிந்தனை எனக்கு வந்தது. 3 இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச அனுபவத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்ட்டு. இப்படி நிறைய ஞானிகள் வந்து மௌனம் மூலம் அந்த இறை உணர்வு பெற்றிருக்காங்க. நம்ம அதுதான், வேற எதுவுமே இல்லை. மௌனம் ஒண்ணுதான் நமக்கான தேடுதலை நமக்கு கொண்டுட்டு வந்து தருது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட நீ இறைநிலையை அடையணும் அப்படிங்கிற அந்த தீவிரமான அந்த ஒரு இது இருந்தாலே போதும், கண்டிப்பா அடைஞ்சிருவ அப்படிங்கிறாங்க. அவங்களும் அந்த மௌனம் அதை பத்தி சொல்றாங்க. எல்லாருமே அந்த மௌனம் மூலதான் நிறைய நிறைய கெயின் பண்ணியிருக்காங்க. ஓஷோவும் அதான் சொல்றாங்க, நம்ம பத்ரிஜியும் நமக்கு அதுதான் சொல்றாங்க. இந்த வாய்ப்பு தந்த எங்கள் குளோபல் புத்தாஸ் டீமுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் மௌனம் பத்தி அடுத்த வாரமும் நான் நிறைய இது உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நன்றி மாஸ்டர்ஸ்.